இப்ப கோகுல்ராஜ் கொலையா இருக்கட்டும், உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையா இருக்கட்டும், இதெல்லாம் ஆணவ படுகொலையில் முக்கியமான படுகொலை தமிழ்நாட்டுல. அப்ப இதையெல்லாம் h raja ஆதரிக்கிறாரா? கோகுல்ராஜ் படுகொலையை, உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையை h raja ஆதரிக்கிறாரா? யுவராஜ் போன்ற குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் பேசுகிறாரா h raja?
யாராவது அருவா எடுத்தானாடா? ஏன்னா நீங்க பிறக்கல. இன்னைக்கு ஆணவ கொலைக்கு காரணமே Suba Veerapandian Thirumavalavan தான்.
இன்னைக்கு ஆணவ படுகொலை சாகுற அத்தனை பேருமே இந்துக்கள் தானே, புரியுதுங்களா? அப்ப இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத h raja தேவையில்லாமல் தலைவர் எழுச்சி தமிழரை,
ஆகவே இந்த தீய சக்திகளுக்கு எதிராக நாம உண்மை நிலை நம்முடைய மக்களுக்கு,
அதாவது அவருக்கு பைத்தியம் முத்தி விட்டதுன்ற மாதிரியான சொல்லடரை பயன்படுத்துறாரு. அப்படி சொல்றது சரியாது
இல்ல? பைத்தியம் மட்டும் இல்ல, நான் வெறி நான் என்ன சொல்றேங்கிறேன். இப்ப நான் தெருவுல நாய் குலைச்சி
ஒருவேளை இப்போது அவருடைய உடல் நலம் மனநலம் சரியாக இருக்கிறதா என்று அவர் மருத்துவரை பார்த்துக் கொள்வது நல்லது. இவர்கள் பிறந்த பிறகுதான் அருவாளை எடுத்தார்கள் என்று சொல்லுவது எவ்வளவு அபத்தம்.
h raja என்ற தலைவர் எழுச்சி தமிழரை மரியாதை குறைவா பேசின அந்த எச் நாய் ராஜா என்ற நாயின்னு சொல்றான். இவெல்லாம் ஒரு ஆளு, h ராஜாலாம் ஒரு ஆள் நீங்க ஊடகத்துல வெளியே காட்டினீங்கன்னா சாமானிய மனிதன் கொதிச்சா என்ன ஆகும்?
இல்ல,
சாமானிய விடுதலை சிறுத்தை கொதிச்சா h raja வெளியே நடமாட முடியுமா? நம்ம அண்ணன் சொன்னார்ல, சீமா அண்ணன் பேராசான்ட்டு. இப்ப அண்ணன் எழுச்சி தமிழரை இவ்வளவு தரந்தாழ்ந்து பேசிட்டு சீமான் என்ன பதில் சொல்ல போறாரு?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக Suba Veerapandian பற்றியும் தோழர் thol thirumavalavan பற்றியும் வந்து ஆணவ படுகொலைக்கே அவர்கள்தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை h raja முன்வைத்திருக்கிறார். முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு, நான் அப்படிதான் பாக்குறேன். ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி எந்த இடத்திலும் காதல் செய், காதல் பண்ணுங்கள், திருமணம் பண்ணி கொண்டு வாங்க, நாங்க பாதுகாக்கிறோம் சொல்லி எங்கேயும் சொல்லல. விடுதலை சிறுத்தை கட்சி இந்த 35 ஆண்டுகள்ல தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மேடை திருமணம் தவிர, இதை நீங்க புரிஞ்சுக்கணும், மேடை திருமணம் தவிர யாராச்சும் கூட்டிட்டு ஓடி வந்தாங்கன்னா அப்படி ஒரு திருமணத்தை அவர் நடத்தி வைத்தது கிடையாது, புரியுதுங்களா? அது அம்பேத்கர் திடலா இருக்கட்டும், வேளச்சேரி அலுவலகமா இருக்கட்டும், இல்ல பொது இடங்களா இருக்கட்டும், நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை மட்டுமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர், புரியுதுங்களா? அப்படி இருக்கும் சூழலில் h raja என்ற தலைவர் எழுச்சி தமிழரை மரியாதை குறைவா பேசின அந்த எச் நாய் ராஜா என்ற நாயின்னு சொல்றான்.
அப்படி பேசுறது
இல்ல அவன் பேசுற சரியா? h. raja பேசுற சரியா? இவ்வளவு தற்கூரியா பேசுறான் ஒரு தலைவரை வந்துட்டு தமிழ்நாட்டில் மூன்றாவது பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவரு, 4 சட்டமன்ற உறுப்பினர் கட்சி, தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கோம். அப்படிப்பட்ட கட்சியின் தலைவரை மிக தரந்தாழ்ந்து பேசுறான் h. raja. இது அயோக்கியத்தனமான பேச்சு. இரண்டாவது, நாங்கள் என்ன சொல்றோம்னா, யுவராஜ் என்ற கோகுல்ராஜை கொலை செய்த ஒரு குற்றவாளி பரோல்ல வந்து ஒரு குடும்ப நிகழ்ச்சியை பெரிய அரசியல் நிகழ்ச்சியாக காட்டி முக்கியமான பிரபலங்கள்லாம் வர சொல்லி ஒரு டார்கெட் பண்ணி ஒரு வேலை செஞ்சு தன்னை ஒரு நாள் பரோல்ல வந்து செஞ்சுட்டு போறான். அதை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். நாங்க மட்டும் கண்டிக்கல, எல்லா முற்போக்கு ஜனநாயக சக்தியும் கண்டிக்கிறாங்க. அப்ப அந்த ஆணவ படுகொலை செய்த கொலை குற்றவாளிக்கு h. raja ஆதரவா இருக்கானா? நான் கேள்வி கேட்கிறேன். h. raja வந்து யுவராஜுக்கு ஆதரவா இருக்காரா? அவருடைய செயல்பாட்டை, அந்த செயலை, கொலை செய்ததை h. raja ஆதரிக்கிறாரா? இரண்டாவது, h. raja பேசி இன்னும் ஆணவ கொலைகளை செய்வதற்கு தூண்டுவதற்கான பேச்சு. h. raja பிடிச்சி குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணும் தமிழக அரசு. ஏனென்றால் இப்படிப்பட்ட பேச்சு பேசுறதுக்காண்டிதான் ஒரு 4-3 ஆண்டுகளுக்கு முன்பு ஹைகோர்ட்டாவது அதாவது என்ற வார்த்தை விட்டதால் தான் கோர்ட்டு நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டிச்சதுனால் வாயை பொத்தி கிடந்தான் கொஞ்ச நாள், வாயையும் அதையும் பொத்தி கிடந்தான் கொஞ்ச நாள் வெளியே வராம. மதுரை திருப்பரங்குன்றம் கந்தன் மலை காதர் மலை பிரச்சனையை ஒட்டி தான் வெளியே வந்து தாட்டு போட்டு கத்துறான், அறவே கடுத்தனமா பேசுறான். பொது இடங்கள்ல காவல்துறை அதிகாரிகளை மிக கேவலமா பேசுறான். பொது இடங்கள்ல இந்த சொறி நாய் குலைக்கும்ல, வெறி நாய் சொறி நாய்னா இருக்கும் நம்ம தெருக்கல்ல. அந்த நாய் குலைச்சா எப்படி இருக்கும்? அதுக்கு எதுவுமே புரியாது, அதுவா குலைச்சிட்டு அலையும். அப்படிதான் h. raja குலைச்சிட்டு அலைகிறான். சுவீரபாண்டியனும் தலைவர் எழுச்சி தமிழரையும் இப்படி அபாண்டமா பழி போடுவதற்கு விடுதலை சிறுத்தை வன்மையா கண்டிக்கிறோம். இதற்கு கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். அவன் மன்னிப்பு கேட்க மாட்டான், ஏன்னா அவன் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்காதவன் அப்படி ரூட்டை விட்டு போயிருவான்.
இல்ல கேட்டாரு, இல்ல அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு ஆல்ரெடி, முதல்ல ஒரு தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு அந்த மேட்டருக்கு.
ஆனால்
இப்ப இதுக்கு வந்து ஆணவ படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம் திருமா சுபவின்னு சொல்றத அது எப்படிதான் அட்ரஸ் பண்றது அவரு?
இல்ல அதுக்கு என்ன சொல்றாருன்னா, கிட்டப்பா காதல் பண்ணாரு, தியாகராஜ் காதல் பண்ணாரு, இப்படி ஒரு 4-5 பேர் காதல் சொல்றான். நான் என்ன சொல்றேன்னா, அந்த காலத்தில் காதல் திருமணம் செய்தும் போது இன்றைக்கு வரை காதல் திருமணம் நடக்குது இல்ல. தலைவர் எழுச்சி தமிழர் காதல் திருமணத்தை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த காலம் என்னைக்கு மனித இனம் தோன்றுச்சோ, மனித குலம் தோன்றுச்சோ, அன்னையில இருந்து இன்னைக்கு வரை காதல் செய்யறாங்க எல்லாரும். காதல் நடக்குதுல்ல, புழு பூச்சை கூட காதல் இருக்குல்ல, ஈயரும்புக்கு காதல் இருக்குல்ல, யாருக்கு காதல் இல்ல?
ம்.
h. raja வேணா காதலிக்காம கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவாலாம் அப்படிதான் இருப்பா. அவ வீட்டுக்குள்ள நடந்தா வெளியே சொல்ல மாட்டா.
ம், ம், ம்.
அவ வீட்டுக்குள்ள நடக்கிற எந்த விஷயம் வெளியே வராது. நம்ம இடைநிலை சாதி, ஒடுக்கப்பட்ட பட்டியல் சாதியுடைய பிரச்சனை மட்டும் தான் வெளியே பேசுவாங்க. எத்தனை பார்ப்பன பெண்கள் காதல் திருமணம் செய்திருக்காங்க தெரியுங்களா?
ம், ம், ம்.
இன்னைக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. யாரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ற பார்ப்பன பெண்களும் இடைநிலை சாதி சேர்ந்த பட்டியலின ஆண்களும் திருமணம் செய்திருக்காங்கல்ல, எங்க காதல் நடக்கல?
ம். ம், ம்.
அப்ப h. rajaக்கு என்னன்னா, இந்த 2026 தேர்தலுக்குள்ள ஒரு பதட்டமான சூழலை தமிழ்நாட்டுல கொண்டு வந்து நிப்பாட்டணும்.
ம்.
அப்படி செயல் திட்டம் தான் வந்து திருப்பரங்குன்ற மலையை வச்சு செஞ்சாங்க, அது நடக்கல. இப்ப யுவராஜ கையில் எடுத்து இன்னும் இடைநிலை சாதியில் இருக்கிற இளைஞர்களை தவறான வழி நடத்துறதுக்கு தான் இப்படி ஒரு பேச்சை h. raja பேசியிருக்காரு. நாம அனைவரும் கவனமா இருக்கணும். ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்க பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள் கவனமா இருக்கணும். h. ராஜாவுடைய பேச்சு ஆபத்தை உண்டாக்க போகுது, தென் மாவட்டத்துல பதட்டமான சூழலை உருவாக்க போகுது தொடர்ந்து இப்படி பேசுவதால்.
ம், ம்.
ஆக தமிழக அரசு குண்டர் தடுப்பு சட்டத்தில் h. raja கைது செய்யணும். ஒரு முறை உள்ள புடிச்சு நீங்க குண்டர் தடுப்பு அடைச்சிட்டீங்கன்னா இந்த வெறி நாய் குலைக்காம இருக்கும், அப்பதான் அடங்கும். ஏன்றா இல்லை விட்ட இல்லனா இந்த வெறி நாய் குலைச்சிட்டே அலையும். ஒரு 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 நாடாளுமன்ற உறுப்பினர் 50-60 லட்சம் கொண்ட உறுப்பினர் கொண்ட கட்சி, அந்த கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர் கட்சி, 2 நாடாளுமன்ற உறுப்பினர் கட்சி, தேர்தல் அங்கீகாரம் பெற்ற கட்சி, அப்படிப்பட்ட தலைவரை மிக தரந்தாழ்ந்து பேசுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, பொறுக்க முடியல. இதை ஊடகம் எப்படி வெளியிடும் தெரியல. இப்படி தரக்குறைவா பேசுறதெல்லாம் ஊடகங்கள் வெளியிடக்கூடாது.
ம். ம், ம், ம்.
ஏனென்றால் இவெல்லாம் ஒரு ஆளு, h. ராஜாலாம் ஒரு ஆள் நீங்க ஊடகத்துல வெளியே காட்டினீங்கன்னா சாமானிய மனிதன் கொதிச்சா என்ன ஆகும்?
இல்ல.
சாமானிய விடுதலை சிறுத்தை கொதிச்சா h. raja வெளியே நடமாட முடியுமா?
இல்ல, இது மிரட்டுற மாதிரி ஆயிரும்ல.
விடுதலை சிறுத்தை வீதிக்கு வந்தா
இல்ல, இது மிரட்டுற மாதிரி ஆயிடும். அவர் வந்து ஒரு தேசிய கட்சியோடைய மாநில மிக முக்கியமான மூத்த பொறுப்பாளர்ல, அவர் பேசுறதை அட்ரஸ் பண்ணாம போக முடியுமா என்ன?
எங்க அவர் எந்த இல்ல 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 நீங்க புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியில் h.
ம்.
raja எந்த பொறுப்பும் கிடையாது.
ம், ம்.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
மூத்த தலைவர் இல்லையா?
எந்த பொறுப்புமே கிடையாது h. ராஜாக்கு. ஏதோ தேசிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர், அவ்வளவுதான்.
ம்.
அவர் முக்கியமான எந்த பொறுப்பும் கிடையாது.
ம், ம்.
அவர் அண்ணாமலையை காலி பண்றதுக்காண்டி தான் இந்த அரசியல் பண்றாரு.
ஓ.
அண்ணாமலையை காலி பண்றதுக்காண்டி h. ராஜாவும் ராம சீனிவாசனும் திட்டமிட்டு தென் தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமான சூழலை உண்டு பண்றாங்க.
ஆணவ பேச்சை பேசி, திமிர்த்தனமான பேச்சை பேசி எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறதா அவங்க நோக்கம்.
ம், ம்.
ஏனென்றால் ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு இது அலால் செய்ததா, அப்ப அலால் செய்து சாப்பிடறவங்க முட்டாள் மேல இருக்கேன் பூரா, புரியுதா உங்களுக்கு?
ம், ம், ம்.
அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு பதட்டத்தை உண்டு பண்ணுவது யார்? ராமசீனிவாசன் செய்தாரு. ஏன்னா அதே மாதிரி h.
ம், ம்.
raja, இவங்க இரண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக அயோக்கியத்தனமா பேச்சாளர்கள், பெரிய அறிவெல்லாம் கிடையாது. நம்ம அண்ணன் சொன்னால பேராசான்ட்டு, நம்ம அண்ணன் சொன்னார்ல சீமா அண்ணன் பேராசான்ட்டு.
இல்ல. ம், ம், ம்.
இப்ப அண்ணன் எழுச்சி தமிழரை இவ்வளவு தரந்தாழ்ந்து பேசிருக்க சீமான் என்ன பதில் சொல்ல போறாரு?
ம், ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு பேசுற h. ராஜாவை தமிழக அரசு ஏன் இன்னும் விட்டு வச்சுக்கணுங்கிற நோக்கம். ஏன் விட்டு வைக்கிறாங்க?
இல்ல, இல்ல, சுபவியும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. சுபவியும் இதுக்கு என்ன சொல்றாருன்னா, அதாவது அவருக்கு பைத்தியம் முத்தி விட்டதுன்ற மாதிரியான சொல்லடலை பயன்படுத்துறாரு. அப்படி சொல்றது சரியாது?
இல்ல பைத்தியம் மட்டும் இல்ல, நான் வெறி நான் என்ன சொல்றேங்கிறேன். இப்ப நான் தெருவுல நாய் குலைச்சிக்கிட்டே அலையும்.
இல்ல, அது சரியில்லை. நம்மளும் தரக்குறைவான வார்த்தையில பயன்படுத்தக்கூடாது இல்லையா? அதானே சரி.
ஏங்க அதான் சொல்றல, 60 லட்சம் உறுப்பினர் கொண்ட கட்சி, ஏன்னா பெரும்பான்மை சமூகத்தினுடைய தலைவர் எழுச்சி தமிழரை இவ்வளவு தரந்தாழ்ந்து தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கேவலமா பேசும்போது தமிழக அரசு எப்படி விட்டு வைக்குது? காவல்துறை எப்படி விட்டு வைக்குது? இவனை h. raja எப்படி விட்டு வைக்கிறாங்க? இது அயோக்கியத்தனம் இல்லையா? காவல்துறை வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்.
அவனை பிடிச்சி இங்க உள்ள போடுங்கிறோம், குண்டர் தடுப்பு கைது செய்யுங்க, அப்பதான் வந்து தீர்வு கிடைக்கும்.
ம். ம், ம், ம்.
ஏனென்றால் h. raja பேசுறது மட்டும் கிடையாது, h. raja வந்து ராமசீனிவாசன் பேசுறாரு. இன்றைக்கு கொஞ்ச நாள் வாயை அடக்கி இருந்தாப்ல h. raja, கொஞ்ச நாள் வாயையும் அதையும் அடக்கி அமைதியா இருந்தாரு.
ம், ம்.
இன்னைக்கு வாய் அதிகமா பேசுறாரு. அதற்கு காரணம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள தமிழ்நாட்டுல ஒரு பதட்டமான சூழலை உண்டு பண்ணுவதுதான் அவங்க செயல் திட்டம். அதாவது காவல்துறை எச்சரிக்கையா இருக்கணும், உளவுத்துறை எச்சரிக்கையா இருக்கணும்.
ம், ம்.
இல்லை என்றால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வன்முறையை உருவாக்குவதுதான் h. ராஜாவுடைய செயல் திட்டங்கிறேன்.
இல்ல, சாதி படுகொலைக்கு வந்து ஆணவ படுகொலைக்கோ சாதிய கலவரத்திற்கோ h. raja குற்றம் சாட்டுறது சரியா? அவரு சொல்லாட சொல்லாட வச்சு ஒட்டுமொத்தமா அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சியோடைய மூத்த தலைவர் சொல்றாங்க அவங்க கட்சிக்குள்ள. அப்படி இருக்கும்போது இந்த மோதல் போக்கு சரியா? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்லுங்க, விடுதலை சிறுத்தைகள் நாடக காதல் செய்யறாங்கன்னு ராமதாஸ் சொன்னாரு.
ம்.
இன்றைக்கும் மேடைகள்ல பேசுறாரு.
ம், ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்த பிறகுதான் இங்க நாடக காதல் உருவான்னு சொல்றாரு ராமதாஸ். அப்படி இப்ப h. raja என்ன சொல்றாரு, ராமதாஸ் சொல்றாரு. ஏன்னா இப்படி தொடர்ந்து என்ன சொல்றேன்னா, தொடர்ந்து வலதுசாரி சிந்தனை உள்ள எல்லா பேரும் விடுதலை சிறுத்தை மேல ஒரு கார்னர் பண்றாங்க. வலதுசாரி சிந்தனை உள்ள பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், RSS செயல்பாட்டாளர் எல்லாருமே இந்த காதல் சம்பந்தமா வந்தா விடுதலை சிறுத்தை டார்கெட் பண்றாங்க.
ம், ம்.
நான் என்ன சொல்றேன்னா, மண் தோன்றி கல் தோன்ற முன்னே மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்றீங்க. அப்ப ஒரு இனம் மொழி, ஒரு இனம் தோன்றும் போதே காதல் தோன்றுச்சு. மனித இனம் தோன்றும் போது காதல் தோன்றுச்சு. நீங்களே சொல்றீங்க கிட்டப்பா காதல் செய்தாரு, பாகவதர் காதல் செய்தாரு, நீங்களே சொல்றீங்க.
ம், ம்.
சொல்றாரு, யாரும் இங்க காதல் செய்யல, எல்லாரும் காதல் செய்யறாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் காதல் திருமணம் செய்த நபர்களால் எது பிரச்சனை வந்திருக்கா? காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் நன்றாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
இன்னைக்கு 2 குழந்தை 3 குழந்தை வச்சு சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் ஆணவ படுகொலை செய்யறது எவ்வளவு ஆபத்தான அரசியல். இப்ப கோகுல்ராஜ் கொலையா இருக்கட்டும், உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையா இருக்கட்டும், இதெல்லாம் ஆணவ படுகொலையில் முக்கியமான படுகொலை தமிழ்நாட்டுல.
ம்.
அப்ப இதையெல்லாம் h. raja ஆதரிக்கிறாரா? கோகுல்ராஜ் படுகொலையை, உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையை h. raja ஆதரிக்கிறாரா? யுவராஜ் போன்ற குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் பேசுகிறாரா h. raja? இதற்கு பதில் சொல்லட்டும் அவரு. h. raja பதில் சொல்லணும்ல. நீங்க ஆணவ படுகொலை காரணம் எங்களை சொல்லும் போது அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்களா அவங்களெல்லாம்?
ம், ம். ம், ம்.
யுவராஜ் போன்ற கொலை குற்றவாளிகளை ஆதரிக்கிறீங்களா?
ம்.
ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்றவங்க. ஸ்ரீமதி, தங்கை ஸ்ரீமதி இறந்துச்சுல, கள்ளக்குறிச்சியில படுகொலை செய்யப்பட்டுச்சுல, அந்த சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுருப்பானா h.
ம், ம்.
raja? பிற்படுத்தப்பட்ட வகுப்பு குழந்தை தானே, அது இந்து குழந்தை தானே, அந்த குழந்தை பாதிக்கப்படும் போது நீ குரல் கொடுத்தியா? h. raja பேசுனானா? இல்லையே.
ம்.
இப்ப ஆணவ படுகொலை செய்யும் போது வெட்டி படுகொலை செய்யறோம்னு இந்து தானே, புரியுதுங்களா? அந்த இந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இருக்கான், பெண்கள் இருக்காங்க. ஏன்னா கௌசல்யா வந்து இந்து கள்ளர் வகுப்பை சேர்ந்தவர், அவரை சொந்த சமூகமே வெட்டுது, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அதே மாதிரி கோகுல்ராஜ யுவராஜ் கூட்டாளிகள் சேர்ந்து கழுத்த இருக்கிறாங்க.
ம். ம்.
செத்தவனும் இந்து, வழக்குல போனவனும் இந்து. இதற்கு என்ன பதில் சொல்லுவார் h. raja? இன்னைக்கு ஆணவ படுகொலை சாகுற அத்தனை பேருமே இந்துக்கள் தானே, புரியுதுங்களா?
Okay.
அப்ப இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத h.
Okay, okay, okay. Okay.
raja தேவையில்லாமல் தலைவர் எழுச்சி தமிழரை சீண்டுவது அது பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் ஆபத்தை உண்டாக்கும் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்றேன்.
ம், ம். ஓகே. இது ஒரு ஆணவ படுகொலை சார்ந்த விவாதம். அது ஒரு மாதிரியான ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு நீங்கள் முறையாக எதிர்வினையாற்றீர்கள் என்று நான் கருதுகிறேன். உங்கள் கடுமையான விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.